நோக்கி பார்ப்போம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
மகா பரிசுத்தமுள்ள பரலோக தந்தையே, உம்மை ஸ்துதிக்கிறோம்.
ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா.
வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த சர்வ வல்லமை தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
எஸ், ஆமென்.
அருமையான தாசனுடைய குடும்பத்தை நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே.
எஸ்,
ஆண்டவரே, எங்கிருந்து ஆண்டவரை கொண்டு வந்தீரப்பா?
எஸ்,
நல்ல தாசன் எங்களுக்காக நீர் ஆண்டவர் கொடுத்திருக்கிறீங்கப்பா.
ஆமென்.
நல்ல மனைவியை கொடுத்திருக்கிறீங்கப்பா.
எஸ்,
நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கீங்க ஆண்டவரே.
ஆமென்.
நல்ல பெற்றோர்களை கொடுத்திருக்கிறீங்கப்பா.
ஹல்லேலூயா.
நல்ல உடன்பிறப்புகளை கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே.
ஆமென்.
எத்தனையோ பாடுகள் மத்தியில், எத்தனையோ கஷ்டத்தின் மத்தியில் ஆண்டவரே, எத்தனையோ ஆண்டவரே போராட்டத்தின் மத்தியில் ஆண்டவரே, எங்களுடைய ஆண்டவரே கர்த்தாவே அப்பா இந்த கிராமத்துக்கு கொண்டு வந்திருக்கிறீங்கப்பா.
எஸ், ஆமென்.
எந்த நோக்கத்துக்கு நீ கொண்டு வந்தீங்க ஆண்டவரே?
ஹல்லேலூயா.
ஒரு அனாதை போல வந்து ஆண்டவரே, எந்த ஒரு தேவையும் ஆண்டவரே, எத்தனையோ தேவை மத்தியில் ஆண்டவரே, சபையில்லாம ஆண்டவரே, சபைக்காக ஆண்டவரே சபையை கொடுத்து, குடும்பத்தை கொடுத்து, பிள்ளைகளை கொடுத்து, ஆத்துமாக்களை கொடுத்து ஆண்டவரே, இம்மட்டுமாய் ஆண்டவர் வீடு வாசல்கள் எல்லாவற்றையும் கொடுத்து ஆண்டவரே, ஒரு குறைவில்லாமல் ஆண்டவரே, ஆண்டவரே என் தாசனை நீர் ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறீர். எவ்வளவாய் ஆசீர்வதிக்கிறீர் ஸ்தோத்திரம். நீர் ரொம்ப நல்லவர் ஆண்டவர். ஆலயத்தை கட்டி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி ஆண்டவர் உம்முடைய ஊழியத்தை ஆண்டவரே, ஊழியத்தின் பாதையில் எவ்வளவு கஷ்ட கடினமான பாதை என்பது நீர் அறிவீரப்பா. அதையெல்லாம் தாண்டி கடந்து வந்து ஆண்டவரே அருமையான தாசனை எத்தனையோ தேவைகள் மத்தியில சந்தித்து குடும்பத்தை ஆதரித்து பராமரித்து பாதுகாத்து தாங்கி சுமந்து ஏந்து தப்புவித்து ஆண்டவரே இம்மட்டுமாய் நடத்தி வருகிற உம்முடைய கிருபைகளுக்காக உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் விசேஷமாக ஆண்டவரே பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இன்னும் ஊழியத்தில் இன்னும் ஆண்டவரே உம்மை போல பேசவும், உம்மை போல நடக்கவும், உம்மை போல ஆண்டவர் உத்தமமாய் நடக்கவும் ஆண்டவரே, உம்மை போல விட்டுக் கொடுக்கவும் ஆண்டவரே, உம்மை போல ஆண்டவர் உலகம் எங்கிலும் ஆண்டவரே கர்த்தாவே உம்முடைய சித்தத்தை என்ன செய்ய நீர் ஆண்டவரே விருப்பமா இருக்கிறீரோ அதை செய்ய மகனுக்கு ஆண்டவரே நீர் அனுகிரகம் பாராட்டும்படி சொல்லிக்கிறோம். இன்னுமாய் ஆண்டவரே கர்த்தாவே பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் சபையாராய் ஊழியக்காரராய் குடும்பத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
இவர் ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக இயேசுவின் நாமத்தினாலே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பலப்படுத்துங்க, தாங்குங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். நீங்க பண்ணிருங்க, நீங்க பண்ணிருங்க. ஐயா, இருங்க.
நல்லா பண்ணுங்க. அப்படியே ஜாயின்ல அப்படியே ஹல்லேலூயா. கொஞ்சம் பின்னாடி வாங்க.
பரமண்டலத்திற்கு அன்பு பிதாவே, இயேசு மகாராஜா, பரிசுத்தாவியானவரே, ஊழியக்காரர் ஜெகன் ஐயாவை இந்த ஊழியத்தை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உமக்கு தெரியாத எதுவும் இல்லை ஆண்டவரே. நீங்க சகலத்தையும் உண்டாக்குன தேவன் ஆண்டவரே.
எஸ்.
உங்க நோக்கம் எதுவோ அந்த ஊழியக்காரர் இந்த ஊர்ல வச்சிருக்கீங்க ஆண்டவரே.
ஆமென்.
உங்க சித்தம் இல்லாத எதுவும் இந்த இடத்துல நிறைவேறாத ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
அப்பா தெய்வமே இயேசுவே, சீனாய் மலை மேலிருந்து மோசே இறங்கி சொல்ல அவர் முகம் வாக்கு முக்காடு போட்டு வேதம் சொல்லுகிறது ஆண்டவரே. அது போல ஆண்டவரே, இந்த ஊர்ல ஆண்டவரே அநேக பேருக்கு வெளிச்சமா இருக்கு ஆண்டவரே.
ஆமென்.
அப்பா அநேக பேர் இந்த ஆலயத்தில் நிறைய ஜனங்கள் தேடி வர ஆலயமா இருக்கு ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
அப்படியாக நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்க. ஒரு நாள் குறையில்லாத நீங்க பாதுகாத்து வரப்பதுக்காக உங்களுக்கு நன்றி செலுத்தப்பா. நீங்க அப்படியாக பெரிய காரியம் செய்யப்பதற்கு உங்களுக்கு நன்றி செலுத்தணும்.
நன்றியா.
எல்லாத்தையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்.
ஆமென்.